குரு ராகு இணைஞ்சுன்னா ஜாதகர் பிறக்கும் பொழுது 6 மாசத்துக்கு முன்னாலே 6 மாசத்துக்கு முன்னாலே குடும்பத்துல துர்காரியம் நடந்திருக்குன்னு அர்த்தம். ஜாதகர் எப்பவுமே அமானுஷ்யமான சிந்தனையில இருப்பார், எப்பயுமே வந்து நெகட்டிவ் தாட்டோட இருப்பார். மதம் மாறுறவங்க குரு ராகு இருக்காங்க. ஆனா இது என்ன செய்யும் அப்படின்னா குடும்பத்துக்குள்ள நெகட்டிவ் தாட்டை கொடுத்துட்டே இருக்கும், பயத்தை கொடுத்துட்டே இருக்கும். குரு ராகு இல்லாம ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. உங்களோட நண்பர்களுக்காக காசெல்லாம் பார்க்க மாட்டீங்க, கொடுத்து கொடுத்து ஏமாந்தது அதிகம். இப்போ சனி வக்ரம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனி வக்ரம் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா வேலை அவ்வளோ நிரந்தரமா இருக்காது. 35 36 வயசு ஆயிரும் அவங்க டெவலப் ஆகி வரது. காதல் பிரேக்கப் ஆகுறது எல்லாமே புதன் வக்ரம். இந்த வக்ரம் தான் என்ன செய்யும்னா திடீர்னு அந்த குறிப்பிட்ட காலத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து மேலே ஏறி. இந்த புதன் வக்ரமானவங்க காதல பிரேக்கப் ஆச்சுன்னா ஒரு 6-7 மாசம் வெயிட் பண்ணாங்கன்னா பேச்சப் ஆகிக்கும். இங்க புதனை சுக்கிரன் கெடுத்து விட்டுட்டு இந்த ஜாதகருடைய காதலி ஜாதகருடைய ஃப்ரெண்டே கல்யாணம் பண்ணிக்கும்.
ஐயோ!
ஓகேங்களா?
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ வந்து பொதுவா மக்கள் நிறைய பேருக்கு வந்து ஜோதிடர்கள் ஜாதகத்தை திறந்து பார்த்த உடனே சில யோகங்கள் இருக்கு, ஒரு 2 சேர்க்கை வந்து இருக்கு உங்களுடைய ஜாதகத்துல அப்படின்ட்டு குறிப்பிடுறது வந்து ஒரு சில யோகங்களை பத்தி சொல்றாங்க சார். அதுல வந்து அமிர்த யோகம் அப்படின்றது
இல்ல, அமிர்த யோகம் இதுல இவங்க கொண்டு வரது இல்லைங்க. அமிர்த யோகம்ங்கிறது முகூர்த்த கணிதத்துல வருது. நாம யோகம், சிவயோகம், அமிர்த யோகம்னா அது முகூர்த்தத்துல வருதுங்க. கிரகங்களுக்கான அமிர்த யோகம்ன்ற பேர் எங்கேயுமே இல்லை. ஓகேங்களா? அமிர்த யோகம்ங்கிறது வந்து முகூர்த்தத்துல வரும், பஞ்சாங்கத்துல வரும்.
ஓகே, வரல.
ஜாதகத்துல அந்த அமிர்த யோகம் இல்லை, வரல.
இப்ப குரு சண்டால யோகம் அப்படின்றத சொல்றாங்க சார்.
ஓகே.
அதுல வந்து 2 கிரகங்களுடைய சேர்க்கை வந்து ஒரு ஒரு விதமா சொல்றாங்க சார். எந்த 2 கிரக சேர்க்கை வந்து பாதிப்பையும், எந்த 2 கிரக சேர்க்கை வந்து
இல்ல, குரு சண்டாளங்கிறது வந்து சண்டாளங்கிறது ராகு தான்.
ஆ
குரு ராகுவோட சேர்ந்தா குரு சண்டாளன் தான்.
ஆ
ஓகேங்களா? குரு சண்டாளங்கிறது வந்து குரு ராகு. குரு ராகு இணைஞ்சுன்னா ஜாதகர் பிறக்கும் பொழுது 6 மாசத்துக்கு முன்னாலே 6 மாசத்துக்கு முன்னாலே குடும்பத்துல துர்காரியம் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
ம்
சரிங்களா? ஜாதகர் எப்பவுமே அமானுஷ்யமான சிந்தனையில இருப்பார், எப்பயுமே வந்து நெகட்டிவ் தாட்டோட இருப்பார். குடும்பத்துல குலதெய்வத்துக்கு கோயில் கட்டுறது, குலதெய்வத்துல பூசாரி வேலை பார்க்கறது, ஊருக்குள்ளேயே சுத்துறது, ஏதாச்சும் வசூல் பண்றது, சாமிக்கு வசூல் பண்றது, இந்த மாதிரி வேலை பார்க்கறது அந்த குரு ராகு தான். குரு ராகு என்பது பழமைவாதமாக இருப்பாங்க.
ம்
அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ரொம்ப ஒரு மாதிரி மனசை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. மதம் மாறுறவங்க குரு ராகு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று நம்பிக்கிட்டே இருப்பாங்க. கருப்பு கயிறு நிறைய கட்டியிருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்துல குரு ராகு இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று சார்ந்து இருக்கணும். இப்போ வந்து இப்போ நானும் சாராமலாம் இல்லை, எனக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஆனா என்னுடைய வேலையை நான் பார்த்துட்டே இருக்கேன், கடவுளை போய் தனியாக கும்பிட்றேன். ஆனா அவங்க எப்பயுமே பாக்கெட்ல ஒரு அம்மன் படம் வச்சிருப்பாங்க, பர்ஸ்ல 2 சிவன் படம் வச்சிருப்பாங்க, ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாங்க, ரசமணியம் பாக்கெட்ல வச்சிருப்பாங்க.
ம்
இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு 15 ஐட்டத்தை நம்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து குரு ராகு.
ம்
குரு ராகு தான் வந்து நம்ம 5 குல 6 முகம்னு சொல்றோம். ஓகேங்களா? ஏன்னா எதுவுமே செய்ய மாட்டாரு, ஆனா கடைசி வரைக்கும் உதார் விட்டுக்கிட்டே இருப்பாருன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி குரு ராகு அப்படிங்கிறவங்க பெருசா பில்டப் கொடுப்பாங்க, செயல்பாடுகள்ல அவ்வளவு இருக்காது.
ஒண்ணும் இருக்காது.
அப்ப குரு ராகு சேர்ந்ததுனால இது நெகட்டிவா பாசிட்டிவானா சில நேரத்துல பாசிட்டிவ் தான். நம்ம வந்து சில இடங்கள்ல நம்ம பில்டப் கொடுக்கறதுனால சக்சஸ் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க.
இருக்காங்க.
நிறைய நாலேஜ் இருக்கு, சக்சஸ் ஆக முடியாது. வெறுமனே வாயை வச்சு சக்சஸ் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, நல்லது தானே.
ம்.
ஆனா இது என்ன செய்யும் அப்படின்னா குடும்பத்துக்குள்ள நெகட்டிவ் தாட்டை கொடுத்துட்டே இருக்கும், பயத்தை கொடுத்துட்டே இருக்கும், ஒரு மாதிரி ஆழமான பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். இவங்க மேக்சிமம் வெளிநாட்டுக்காரங்க, அந்நிய பாஷை பேசுறவங்க, அந்நிய மதம் பேசுறவங்க, நிறைய இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்றவங்களோட ஜாதகத்துல குரு ராகு இருக்கும்.
ம். ம்.
குரு ராகு இல்லாம ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவா இருக்கு.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிஞ்சு கொண்டு சொல்ல வேண்டியது.
ம்.
நிறைய இது வந்து என்னன்னாங்க, எப்பயுமே வந்து ஒரு ஜாதகரை பத்தி வர்ணிக்கிறதுக்கு போய் உக்காந்தோன்னே, சார் நீங்க வந்து அழகானவர், சுருட்டை முடி உடையவர், வசீகரமாக பேசக்கூடியவர், எல்லாத்துலையும் காசுனா அள்ளி கொடுத்துட்டு போயிடுவீங்க, உங்களோட நண்பர்களுக்காக காசெல்லாம் பார்க்க மாட்டீங்க, கொடுத்து கொடுத்து ஏமாந்தது அதிகம், உங்களுக்கு சொன்ன பலன்கள் உங்களுக்கு இருந்தது எதுவுமே செட் ஆகலை, நீங்க சொன்ன ஐடியாவில் கோடீஸ்வரன் பல பேருன்னு சொன்னா எல்லாரும் ஆமா தான் சொல்ல போறாங்க இல்லைங்களா?
ம். ம்.
குடும்பத்துக்காக எல்லாத்தையும் இழந்துருவீங்க, உங்களுக்குன்னா எதுவும் வாங்க மாட்டீங்க, பிள்ளைகளுக்குன்னா நிறைய வாங்கி போடுவீங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் அந்த இந்த மாதிரி பலன்களை ஆரம்பத்தில் சொல்லிடுவாங்க. ஏன்னா அட்டாச்மெண்ட் கொடுக்கறதுக்காக.
ம்.
அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த யோகம் இருக்கு.
ம்.
ஏன்னா அப்படித்தான் சொல்ல சொல்லுது ஜோசிய முறை. ஜோசிய முறை என்ன சொல்ல சொல்லுதுன்னா, நீங்க பேசிக்கா இந்த வெப்சைட்லலாம் போய் நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்துல இத்தனை பரிவர்த்தனை இருக்கு, பரிவர்த்தனை யோகம் தான், வக்கர கிரகங்கள் இத்தனை இருக்கு, அதியோக கிரகங்கள் இத்தனை இருக்குது, அதுக்கப்புறம் இத்தனை கிரகங்கள் உச்சமா இருக்குது, இத்தனை கிரகங்கள் வந்து அஸ்தங்கம் அடைஞ்சிருக்குது, இத்தனை கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்றிருக்குன்னு சொல்லி வரிசையா சீக்வன்ஸ் போட்டு அதுக்கு அடுத்து வர்றது வந்து யோக பலப்படலாம்.
ம். ம். ம்.
இந்தந்த யோகங்கள் உங்க ஜாதகத்துல இருக்குது, ராஜ யோகங்கள் இருக்கு. அந்த மாதிரி ராஜயோகத்திலே மொத்தம் 140 ராஜயோகம், 160 ராஜயோகமும் இருக்கு.
அதுல மெயினான ராஜயோகம் எது எது?
ராஜயோகம்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது சார்.
எல்லாம் அதாவது ராஜ கிரகம்னு சொல்றாங்க.
ம்.
ராஜகிரகத்தை வந்து மொத்தம் 5 கிரகம், சூரியன் சந்திரனை தவிர மீதி எல்லா கிரகத்தையும் ராஜகிரகம்னு சொல்றாங்க. சில நேரத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்த கிரகங்களையே ராஜகிரகம் தனியா சொல்றாங்க.
ம்.
இது என்னன்னா ராஜகிரகங்கள்னா என்னன்னா ராஜா மாதிரி இருப்பான்னு அவங்க நினைக்கிறாங்க. ராஜா மாதிரி இருக்கீங்க, கிரகங்கள் ராஜகிரகங்கள், ஓகேங்களா?
ம்.
அந்த கிரகங்களுடைய ஒர்த்தை வச்சுக்கிட்டு இதுக்கு பேர் வச்சிருக்காங்களே தவிர இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ராஜயோகம்னு உடனே நம்ம ராஜாவாயிருவோம் அப்படின்னு நினைக்க, அப்படிலாம் கிடையாது. அந்த கிரகம் ராஜ கிரகம்.
ம்.
அதனால அவங்க அந்த அந்த சிவராஜ யோகம்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமா.
அப்ப சிவராஜ யோகம்னா ஒரு ராஜாவெல்லாம் ஆக மாட்டாரு, அந்த கிரகம் பேர் ராஜா, ஓகேங்களா?
<laughs> ம்.
அப்ப அந்த ராஜா கிரகம் சேர்வதனால அந்த யோகம் வரும். அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல்களை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு 15-20 யோகம் நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லா ஜாதகத்திலும் இந்த யோகங்கள் இருக்கும்.
ம். இருக்கும்.
ஒரு
பிரதானமாக இந்த யோகங்கள் வந்து எல்லா ஜாதகத்திலையும் பொதுவா பாக்குறதுக்கு அரிய வாய்ப்பு உண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ராஜயோகம் தான். ராஜயோகத்துல ராஜயோகம்ன்றதே பெருசா ராஜயோகம் அந்த கிரகங்களை போட்டு இருப்பாங்க.
ராஜயோகம் தான். ம்.
அதுக்கப்புறம் இந்த பஞ்சமகா புருஷ யோகம் சொல்லி ருசுக யோகம், மாளவிகா யோகம், இந்த மாதிரி சசி யோகம், இந்த மாதிரி யோகங்களை வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த யோகங்கள் அப்புறம் கஜகேசரி யோகம்,
ம்.
நீசபங்க ராஜயோகம், விபரீத ராஜயோகம், இந்த மாதிரி பேர்களை போட்டு அடிப்பாங்க.
ம். ஆ.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
விபரீத ராஜயோகம் நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லி புதையல் யோகம்லாம் சொல்லுவாங்க.
சார், நிறைய பேர் இந்த விபரீத ராஜயோகம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில திருப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒண்ணாக அமையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது, அதெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் செய்யாது, சரிங்களா?
அப்படிலாம் என்ன கொடுக்கும் சார் ஆக்சுவலா அது?
ஒன்றும் இல்லைங்க. அது கிரகங்கள் என்ன கிரகங்கள் சேர்ந்திருக்கோ அது பொறுத்து தான். அந்த கிரகங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நீசமான கிரகங்களோட இணைகிறது, நீசமான கிரகங்கள் பார்க்கும்பொழுது திடீர்னு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்படிலாம் எதுவும் கிடையாது.
கிடையாது.
நீங்க நான் என்ன சொல்றேன்னாங்க, நம்ம சராசரி வாழ்க்கை வாழ்றோம்.
ம்.
சராசரி உங்களுடைய அந்த அந்த கெப்பாசிட்டிக்குள்ளேயே தான் லைஃப் போகும். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம பட்டுன்னு ஒரே நாள்ல அப்படி தூக்கிட்டு ஒடியாந்துறோம், நம்மளுக்குள்ள ஆசை இருக்குது. அது ஜோசிக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த அந்த கிளுகிழுப்பு ஏற்படுத்துறதுக்காக பேசுறாங்களே தவிர அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் சொல்றது என்னன்னா, இந்த யோகத்தெல்லாம் விட்டுட்டு திடீர்னு உங்களுடைய லைஃப் பெருசாகணும்னா வக்ர கிரகங்களோ பரிவர்த்தனை கிரகங்களோ நிறைய இருந்துச்சுன்னா டப்புன்னு வாழ்க்கை மாறும்.
ம். ம்.
இது எதுவுமே இல்லை சார் எனக்கு அப்படின்னா உங்களோட வாழ்க்கை மாறாது, அப்படியே தான் போகும். அது உச்சத்துல இருந்தாலும் அப்படியே போகும், நீ ரொம்ப டவுன் இருந்தாலும் அப்படியே போகும். பெருசா மாற்றங்கள் அது எப்பயுமே வந்து ஒரு மனிதன் வாழ்றப்ப இப்படியே ஆரம்பிச்சு அந்த கிராஃப் அந்த கிராஃப்ல போயிட்டே இருப்பீங்க. வக்ர கிரகங்களோ பரிவர்த்தனை கிரகங்களோ நிறைய இருக்குது அப்படின்னா பட்டுன்னு ஒரு நாள் நைட்ல எல்லாத்தையும் மாற்றி விடணும். ஒரு மேலே இருக்கவனே அடிச்சு கீழே இறக்கிறோம், கீழே இருக்கவனே மேலே இருக்கு. இப்படிதான் புரிஞ்சுக்கணும் தவிர இந்த யோகங்கள் என்பது இணைவு பேர் தான் யோகமே தவிர இதுக்கு போட்டு ரொம்ப மக்களை குழப்பி தேவையில்லை.
ம். தேவையில்லை சார். இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து இந்த ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்ற மாதிரினா எந்த கிரகங்களை சொல்வீங்க சார்?
எல்லா கிரகங்களும் நல்ல கிரகம் நல்ல பலனை கொடுக்கும், சரிங்களா?
<laughs> Okay sir.
எல்லா கிரகங்களும் கெடுபலனை கொடுக்கும்.
Okay. ம்.
உதாரணத்துக்கு ஒரு சாதத்துல சுக்கிரன் வந்து வக்ரமாயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சுக்கிரன் வக்ரமான மனைவியால் உனக்கு நிம்மதி இல்லை.
ம்.
நிறைய பேருக்கு வக்ரமான சுக்கிரன் இருக்கவங்களுக்கு 29, 30, 33 வயசுல தான் கல்யாணம் ஆகும். ஆனா அவங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் செக்டார், ஓகேங்களா? அப்போ சுக்கிரனுடைய தொழில் தான் இவங்களுக்கு வரும்.
ம்.
அப்போ வக்ரம் அடைந்த கிரகங்களுடைய தொழில்கள் தான் ஜாதகர் பார்ப்பார். ஆனால் வக்ரம் அடைந்ததனுடைய நெகட்டிவ் எல்லாம் ஜாதகருடைய வாழ்க்கையில நடக்கும்.
ம்.
அப்போ ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சுன்னா அந்த ஜாதகரை தன்னுடைய சாயலாக மாத்திரும். அவன் அவன் துன்பப்படுறது ஏன் இதாக தான், ஓகேங்களா? அவன் இன்பப்படுறது என்னோட தான் அப்படின்ற மாதிரி அந்த கிரகம் மாற்றி விட்டுரும்.
என்னாலதான் இருக்கும்.
அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது திருமண பந்தம்ன்றோம்.
ம்.
அதை யோசிச்சுட்டே இருக்கணும். திருமணத்தை நல்லா கொடுத்துட்டு அதை எப்படி சந்தோஷமா இருப்பான்? நம்மளை நினைப்பானா அவன்? அப்போ அவன் நம்மளை நினைக்கணும்னா அடிச்சு கல்யாணத்தை பண்ண விடாதுன்னு சொல்லி செஞ்சு விட்டுரும். இவன் கடைசி வரைக்கும் பொண்டாட்டிக்கு சுத்திட்டே இருப்பான் இல்லைங்களா?
ம்.
அப்போ இதே போலவே வக்ர கிரகங்கள், இப்போ சனி வக்ரம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சனி வக்ரம் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா வேலை அவ்வளோ நிரந்தரமா இருக்காது.
ம்.
35, 36 வயசு ஆயிரும் அவங்க டெவலப் ஆகி வர்றதுக்கு. ரொம்ப போராட்டங்களை கடந்து மேலே ஏறி வருவாங்க.
ம்.
அதே மாதிரி புதன் வக்ரமா இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா படிக்கணும்னு நினைப்பாங்க. ஆரம்ப காலத்தில் படிப்பு இருக்காது, ஒரு படிப்பு பிரேக் ஆகும், வேற ட்ராக் போவாங்க, திடீர்னு 2 டிகிரி எடுத்துருவாங்க.
ம்.
ஆனா இதை அடைவதற்கு போராட்டங்களை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் இனிஷியலா போராட்டத்தை கொடுக்கும். காதல் பிரேக்கப் ஆகுறது எல்லாமே புதன் வக்ரம் தான்.
ம்.
சுக்கிரன் வக்ரமும் காதல் பிரேக்கப் பண்ணும், ஓகேங்களா?
ம்.
குரு வக்ரம் வந்து ஒரு மாதிரி குழப்பவாதியா இருப்பார், ரெண்டு மைண்டா இருப்பார், எல்லாத்தையும் ஏத்துக்கக்கூடியது, அப்பப்போ சிந்தனைகளை மாத்திட்டே இருக்கிற ஆளா இருப்பார். செவ்வாய் வக்ரம் யாருக்கெல்லாம் இருக்குதோ சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரி பிரச்சனை வருது, ஹார்ட் பிரச்சனைலாம் அவங்க குடும்பத்தில் இருக்கும். அதே மாதிரி அவர் வந்து நெருப்பு தொழில்கள், மருத்துவ தொழில்கள் செய்வார். கடன் வாங்கி மாட்டிக்கிட்டது செவ்வாய் வக்ரம் தான் ரொம்ப மெயினான ஆள், ஓகேங்களா?
ஆளு.
அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் வக்ரமாகும் பொழுது இந்தந்த பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீருகிறது. ஆனா இது வந்து நெகட்டிவ் தான் நடக்குது, பாசிட்டிவ் தான் நடக்கல, ரெண்டையுமே அது செய்யும். ஓகேங்களா? அப்போ வக்ரமான கிரகங்கள்னா என்ன அர்த்தம்னாங்க, இப்போ ஒரு கிரகம் போய்கிட்டு இருக்கும்போது பார்வையில் அது பின்னால போற மாதிரி சில தோற்றங்கள் எடுக்கும்.
ம்.
அப்போ அந்த கிரகம் என்ன செய்யுது அப்படின்னா, நேரடியாக கொடுத்துக்கிட்டு இருந்த பலனை கொஞ்சம் குழப்பமா ஒரு நிலையற்ற தன்மையை கொடுக்குது.
ம்.
அந்த நிலையற்ற தன்மை எப்ப ஏற்படுதுன்னா, அதே கிரகம் கோச்சாரத்தில் அந்த இடத்தை அடையும் பொழுது. அப்போ சனினா 30 வருஷம் அந்த இடத்தை அடையிறதுக்கு, குருனா 12 வருஷம் ஆகும். இந்த மாதிரி அந்தந்த வருடங்கள் குரு வக்கரமானவங்களுக்கு 12 வருஷத்துக்கு ஒரு 3 வருஷம் வேற மாதிரி மைண்ட் செட்ல இருப்பாங்க. அப்புறம் 10 வருஷம் 9 வருஷம் வேற மாதிரி மாறிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
சனி வக்கரமானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் ஒரு வேலை பார்ப்பாங்க, அப்புறம் ஒரு 5 வருஷம் வேற மாதிரி வேலை, அப்படி மாறிட்டே இருப்பாங்க. இது மாதிரி எந்த கிரகம் வக்கரமாயிருக்கோ அந்த காரகங்கள் சம்பந்தமான விஷயங்களை மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வக்ரம் தான் என்ன செய்யும்னா, திடீர்னு அந்த குறிப்பிட்ட காலத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்து மேலே ஏற்றி விடுறோம். இந்த வக்ரமானவங்க பரிவர்த்தனையானவங்களாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு லீடு கிடைக்குதுன்னா, நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்குதுன்னா, கப்புன்னு எல்லாத்தையும் தூக்கி பேங்க்லயோ ஏதாச்சும் ஒன்று செட்டில் பண்ணி விட்டு அமைதியாக உட்காந்துக்கணும்.
ம். ம்.
நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, நம்மளுக்கு சூப்பராக வந்துருச்சு அப்படியே அடிச்சு ஓட்டலாம்னா 5 வருஷத்துல அப்படியே மேலே போயிட்டு அப்படியே பேட்டரி டவுன் ஆயிரும்.
ம்.
அப்போ இந்த வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்கவங்க உஷாரா இருக்கணும். ஒரு தடவை ஏற்றி விட்டுருச்சு லைஃப்னா லக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி நகையாவோ பேங்க்லயோ பிள்ளைங்க பேர்லயோ இல்லைன்னா பிள்ளைகளுக்கு நகையாவோ செஞ்சு போட்டு கையை வந்து எம்டியா வச்சுக்கணும்.
ம்.
எங்கேயாச்சும் கொண்டு போய் மாட்டிக்குவீங்க நீங்க. அதனால வந்து எப்பயுமே வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்கு உங்க ஜாதகத்துல, ஏதாச்சும் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குதுன்னா கப்புன்னு சேவிங் பண்ண ஆரம்பிச்சு இது மட்டும் பார்த்தா போதும்.
ஓகே சார். இப்போ வந்து புதன் வக்கரம் பத்தி சொல்லும்போது காதல் தோல்விகள் அதிகமா வந்து ஆகுறது அந்த புதன் வக்கரம் அடைஞ்சவங்களுக்கு தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
வேற என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மாற்றம் இல்ல வந்து வாழ்க்கையை இப்படிதான் நகர்த்துவாங்க இந்த புதன் வக்கரம் அடைஞ்சவங்க அப்படின்னு ஏதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா சார்?
இல்ல புதன் வக்ரம்னாலே வந்து லேண்ட் இருக்கு இல்லைங்களா? அவங்க லேண்ட் வாங்கினாங்கன்னா, அவங்க பேர்ல வாங்கினாங்கன்னா வாங்குவாங்க, வாங்கி நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
இவங்களாவே ஏதாச்சும் ஒரு கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி 60 லட்ச ரூபா கடன் வாங்குவாங்க. இந்த லேண்ட் 30 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு 60 லட்ச ரூபா வரும். இந்த கடன் அளவுக்கு வரும்ல, கப்புன்னு இந்த கடன்காரன் கழுத்து நெறிவான். இந்த லேண்டை விற்று இந்த கடன் கட்டுவாங்க.
ஆ.
அப்போ மேக்ஸிமம் இந்த புதன் வக்ரமானவங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய லேண்டெல்லாம் கடைசி காலத்துல இவங்களே வாங்கி இவங்களே விற்கிற மாதிரி. அப்போ ஒரு லேண்ட் வாங்கினா என்ன அர்த்தம்னா, நம்ம பிள்ளைகளுக்கோ நம்ம சந்ததிக்கோ வரணும் தான் நினைச்சு வாங்குவாங்க. ஆனா அந்த சந்ததிகளுக்கு இவங்களால கொண்டு போய் சேர்க்க முடியறதில்ல.
சேர்க்க முடியாது. ம்.
இதை இன்னுமே நிறைய குழப்பிக்கூடாது வியூவர்ஸ். நம்ம வந்து லாஜிக்காக தான் பேசுறோம்.
ம்.
நிறைய புதன் வக்ரமானவங்க வீட்டுக்காரருக்கும் புதன் வக்ரம், பெண்கள் புதன் வக்ரமாகும் பொழுது வீட்டுக்காரருக்கு புதன் பரிவர்த்தனையும் வக்ரமா இருக்கு. அப்போ 2 பேர்ல யார் பேர்லயாச்சும் லேண்ட் வாங்கணும் இல்லைங்களா? 2 பேருக்குமே இப்படி ஆனப்ப எப்படி வாங்குறது? ஆனா வாங்குவாங்க. வாங்கி உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். அந்த பிள்ளைக்கும் புதன் வக்ரமா பிறக்கும். அப்போ இந்த லேண்டுகள் அந்த பிள்ளை இந்த குடும்பமே அனுபவிக்காம ஃபியூச்சர்ல எங்கேயோ கொடுத்துட்டு போக போகுதுன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ம்.
நிறைய பேருக்கு புதன் வக்ரம் இவங்களுக்கு இருக்கும், புருஷனுக்கு புதன் பரிவர்த்தனை இருக்கும். ரொம்ப நாள் போராடி கடைசியில் குழந்தை பெற்றுக்கவே முடியாம இருக்கும். அப்போ இந்த லேண்டு டாக்குமெண்ட்லாம் அண்ணன் தம்பிகளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ புதன் வக்ரம் புதன் பரிவர்த்தனை இந்த ரெண்டுமே இருந்துச்சுனாலும் இந்த லேண்டுகள் இவங்க பேர்ல வாங்குறப்ப ஏதோ ஒரு காரணத்தினால இவங்களே வாங்கி இவங்களே விற்கிறது, இல்லைன்னா இந்த லேண்டை வேற யாருக்காச்சும் அனாமத்தா கொடுத்துட்டு போற மாதிரி ஆகிடுது.
ம். ம்.
இது ஒண்ணு. அப்புறமா வந்து லவ் பிரேக்கப்.
ம்.
லவ் பிரேக்கப் வந்து புதன் வக்ரம். ஏன்னா புதன் தான் காதலை குறிக்கக்கூடிய கிரகம். நிறைய பேர் சுக்கிரன் சொல்றாங்க. புதன் தான் காதலை குறிக்கக்கூடியது. சுக்கிரனுடன் இணையும் பொழுது அவங்க காதல் வயப்படுறாங்க. இப்போ சுக்கிரனும் புதனும் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்கு 3, 11 புதன் இருந்தாலும் காதல் வயப்படுறாங்க. இந்த புதன் வக்ரமாகும் பொழுது அதனுடைய தன்னுடைய நிலையை அது என்ன பண்ணுதுன்னா ரிவர்ஸ் பண்ணுது. அப்போ என்ன ஆகும்னா கொஞ்ச நாள் கழிச்சு காதல்ல பிரேக்கப் ஆகும். இந்த புதன் வக்ரமானவங்க காதல்ல பிரேக்கப் ஆச்சுன்னா ஒரு 6-7 மாசம் வெயிட் பண்ணாங்கன்னா பேச்சப் ஆகிக்கும். ஆனா புதனுடன் சேர்ந்த கிரகம் வக்ரமாயிருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம சொல்றது வேற லாஜிக்.
ம்.
புதன் கரெக்டா இருக்கு, புதனோட சேர்ந்து ஒரு கிரகம் வக்ரமாயிருக்குன்னு வைங்க. புதனும் செவ்வாயும் இருக்கு, இல்லைன்னா புதனும் சுக்கிரனும் இருக்குது, சுக்கிரன் வக்ரமாயிருக்குன்னு வைங்களேன். இங்க புதனை சுக்கிரன் கெடுத்து விட்டுட்டு இந்த ஜாதகருடைய காதலி ஜாதகருடைய ஃப்ரெண்டே கல்யாணம் பண்ணிக்குவான்.
ஐயோ!
ஓகேங்களா? கூட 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 சுத்திக்கிட்டு இருப்பான், எல்லாத்தையும் வாங்கி திங்கும்.
ம்.
கப்புன்னு ஒரு வாரம் கழிச்சுட்டு அந்த பையனோட ஓடி தான் போயிடும் அவங்கள. அப்ப என்னன்னா இது ஒரு கோக்குமாக்கான அமைப்பு. இது ஒரு பையன் ஜாதகத்துல இருக்குன்னா அந்த புள்ள ஓடி போயிடும்.
ம்.
பொண்ணு ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வக்ரமான சுக்கிரனும் இல்லைன்னா பரிவர்த்தனை அடைஞ்ச ஒரு கிரகத்தோட புதன் சேர்ந்துருக்குது அப்படின்னா இந்த பொண்ணு அவனை பக்காவா விரும்பும், எல்லாம் பண்ணுவான்.
ம்.
அந்த பிள்ளை தங்கச்சியே கல்யாணம் பண்ணிக்குவான். ஓகேங்களா?
<laughs>
இது மாதிரி காதலன் காதலி கைவிட்டு போறது, இந்த அமைப்புகள் புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையால நடக்கும்.
ம். ம்.
அப்ப வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு இந்த மூணை மட்டும் கரெக்டா ஹேண்டில் பண்ணி கத்துக்கிட்டாங்கன்னா ஜோசியத்துல லட்டு மாதிரி பலன் சொல்லலாம்.
சார் இந்த லட்டு தான் சார் இப்ப எங்களுக்கு தேவைப்படுது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு என்னுடைய ஜாதகத்துல இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா.
இது சரி செய்யறதுக்கு ஏதாவது வழி?
சரி செய்யலாம் முடியாதுங்க, ஒன்றும் முடியவே முடியாது, முடியாது, கண்டிப்பா முடியாது.
ஒண்ணும் வாய்ப்பு கிடையாது. முடியவே முடியாது சார். சரி, இந்த மாதிரி வரப்போது முன்னெச்சரிக்கையா நம்ம வந்து காதல்ல விழாம தவிர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட இருக்க முடியாது சார்.
என்ன செய்வீங்க? ஜாதக வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், வந்து தீரும்.
வந்தே தீரும்.
அது என்னன்னா நம்ம லைஃப்பை தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டு இப்போ என்ன செய்யறோம்னா, உடம்புக்கு நோய் வரப்போகுது அப்படின்னா நம்ம முன்னெச்சரிக்கையாக சாப்பிட்றத குறைக்கிறோம், பண்றோம். இருந்தாலும் நோய் வந்துருது இல்லைங்களா?
ஆமா.
நம்ம எத்தனை வருஷமா வந்து அவேர்னஸ் பண்றோம், அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, கீரை சாப்பிடு, காய்கறி சாப்பிடுன்னு சொல்றாங்க. இன்னும் ஆஸ்பத்திரி அப்படியே தானே இருக்குது.
ம்.
விதி விதி தான், நடந்தே தீரும்.
ஓகே.
அப்ப நம்ம என்ன பேசுறோம்னா, ஜோசியம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை முன்கூட்டி அறிவதற்கான ஒரு துறை தானே தவிர அது கரெக்ஷன்லாம் பண்ண முடியாது.
ம்.
அப்படி கரெக்ஷன் பண்றதா எல்லாருடைய வாழ்க்கை எப்பயோ சரியா இருக்கு.
கண்டிப்பா சார்.
அது சரியாகிறதே இல்லை. ஏன்னா ஆசைதான், ஆனா நடக்கிறது இல்லையே.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே வந்து பிரச்சனை இருக்கு. இப்போ எனக்கும் பிரச்சனை இல்லாமலாம் இல்லை, எனக்கும் பிரச்சனை இருக்கு. என் ஜாதகத்துல கூடிய பிரச்சனை எனக்கு நடக்குது, உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், உங்க ஜாதகத்துல கூடிய பிரச்சனை நடக்கும், தவிர்க்கவே முடியாது.
ம்.
அப்படி தவிர்க்கிறதா இருந்தால் அது உலகமே சொர்க்கமா மாறிடும் இல்லையா?
ம். கண்டிப்பா சார்.
நம்ம ஏதோ ஒரு பர்பஸுக்கு தான் வந்திருக்கோம், அந்த பர்பஸ் தான் அனுபவிப்போம். அந்த பர்பஸ் என்னன்னு பாக்குறது தான் ஜோசியமே தவிர அதை மாற்றவே முடியாது.
ம். முடியாது.
ஆமாம்,
ஏன்னா யோகம் அப்படின்ற வார்த்தையை பொதுவா வந்துட்டு எல்லாருக்கும் யோகம்னாலே ஒரு சர்ப்ரைஸ் பா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகளை தாண்டி யோகம்ன்றது ஒரு சேர்க்கை, அந்த சேர்க்கை என்ன மாதிரியான மாற்றங்கள் ஒரு ஜாதகத்துல கொடுக்கும், அந்த இணைவுகள் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.